ஓம் சக்தி. என் அன்பு பிள்ளையே, இன்னுமா உனக்கு புரியவில்லை? ஏன் நடக்கிறது, எதனால் நடக்கிறது, என்ன காரணம் என்று இன்னும் யோசித்துக் கொண்டே இருக்கிறாயே. நீ இப்படி யோசித்துக் கொண்டே இருப்பதால் தான் அங்கே அவர்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் உன்னை அழிப்பதற்கு. நாளுக்கு நாள் உன் வாழ்க்கையில் தோல்விகள் வந்து கொண்டிருப்பது உனக்கு தெரியவில்லையா? உன் வாழ்க்கையில் சரிவுகள் ஏற்பட்டு கொண்டிருப்பது உனக்கு புரியவில்லையா? ஏன் ஏன் என்று எல்லாம் தெரிந்தும் ஏன் இப்படி கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறாய்? எதனால் உன் வாழ்க்கையில் இப்படி நடக்கிறது? உன்னை சுற்றி ஏன் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது? அனைத்தையும் தெரிந்திருந்தாலும் கேள்விகள் கேட்க வேண்டும் என்று ஏன் ஏன் என்று இப்படி கேள்விகள் கேட்பதை நிறுத்திவிட்டு செயலில் இறங்கப்பார் பிள்ளையே. மீண்டும் கூறுகிறேன், இந்த தெய்வ வாக்கை கேட்கும் என் பிள்ளையே, இறுதி வரை என் வாக்கை கேள். பாதியில் தள்ளிவிட்டு போகாதே. உன் கைகளை கொண்டு வந்து இதை தள்ளிவிட்டு போய்விடாதே பிள்ளையே. இறுதி வரை கேட்டால்தான் உனக்கு என்ன அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள முடியும் என் பிள்ளையே. என் அன்பு செல்வமே, உன்னை ஈக்கள் மொய்ப்பது போல மொய்த்துக் கொண்டிருக்கிறார்கள் பிள்ளையே. உன்னிடம் இருப்பதையெல்லாம் உறிஞ்சி எடுத்த பிறகும் உன்னை சக்கையாக கூட வாழவிடக்கூடாது என்று இன்னும் உன்னை மொய்த்துக் கொண்டிருக்கிறார்கள் பிள்ளையே. உடம்பளவில் நீ எத்தனை வேதனைகள் பட்டிருக்கிறாய், மனதளவில் எத்தனை காயங்கள் பட்டு கொண்டிருக்கிறாய். இன்னுமா கேட்கிறாய் யார் என்ன எப்போது எங்கே நடந்தது என்று? கேள்விகளை கேட்பதை நிறுத்திவிடு என் தங்கமே. அப்போதுதான் உனக்கான விடை கிடைக்கும். கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருந்தால் நீ தேடிக்கொண்டே இருக்க வேண்டியதாக முடிந்துவிடும் பிள்ளையே. அனைத்தையும் தெளிவாக புட்டு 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 வைத்திருக்கிறேன். ஒவ்வொரு காரியத்தையும் புட்டு வைத்திருக்கிறேன். ஆனாலும் உன் சந்தேகங்கள் இன்னும் தீரவில்லை. ஏன் என்றுதான் என்னிடம் கேட்கிறாய். உன் மனதிற்குள் நான் இருக்கிறேன் அல்லவா? உன் ஆழ்ந்த மனதிற்குள் நான் குடியிருக்கிறேன் அல்லவா? ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வந்து நடந்ததையும் நடப்பதையும் நடக்கப் போவதையும் சொல்லிக் கொண்டுதானே இருக்கிறேன். மீண்டும் ஏன் கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறாய்? சிந்திக்க மறந்து விடுகிறாய்.
என் அன்பு செல்வமே, நான் உன்னை பார்க்கும் போதெல்லாம் வேதனையாகத்தான் இருக்கிறாய். ஒரு காலத்தில் ஒரு கட்டத்தில் உன் வாழ்க்கையும் சுகமாகத்தானே இருந்தது. நீயும் மகிழ்ச்சியோடுதானே இருந்தாய். என் பிள்ளையின் முகத்தில் சிரிப்பை அப்போது பார்த்தேன். ஆனால் இப்போது வரை அதை காண முடியவில்லை என்றுதான் நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். மீண்டும் உன்னுடைய முகத்தில் அந்த பொலிவான ஒரு புன்னகையை பார்க்க வேண்டும் என்ற ஆசை எனக்குள் இருக்கிறது. சரிதான், நீ இழந்ததெல்லாம் பெரியதுதான் பிள்ளையே. திரும்ப கிடைக்காததை கூட இழந்து நிற்கிறாய் நீ இப்போது. உன் சூழ்நிலை தெரிகிறது, உன் வருத்தங்கள் புரிகிறது, உன் வேதனை எனக்கு தெரியாமலாயிருக்கிறது. அனைத்தையும் மறந்து வாழத்தானே வேண்டும் பிள்ளையே. உன் வாழ்க்கை அடுத்தடுத்து இனி இன்று செல்ல வேண்டாமா? உன்னை நம்பியிருக்கும் இனி இருப்பவர்களை நீ பார்க்க வேண்டாமா? அவர்களுக்கானதை நீ செய்ய வேண்டாமா? நீ இப்படியே இருந்து விட்டால் நீ அழிய வேண்டும், உன் குடும்பம் அழிய வேண்டும் என்று காத்திருப்பவர்களுக்கு நீயே இனிப்பை கொடுத்தது போல் ஆகிவிடாதா? இதற்காகத்தானே உன் அன்னை உன்னை திட்ட வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆனால் நீ படும் பாட்டை பார்க்கும்போது உன்னை திட்டுவதற்கு கூட எனக்கு மனமில்லை பிள்ளையே. ஈக்கள் மொய்ப்பது போல உன்னை மொய்த்து கொண்டிருக்கும் இவர்களை பார்க்கும்போது ஒரே அடியில் அவர்களை தொலைத்து விட வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆனால் அதற்கும் நேரம் காலம் வேண்டுமல்லவா? அந்த நேரத்திற்காகத்தான் உன் தாய் காத்திருக்கிறேன் பிள்ளையே. அடிக்கு மேல் அடியை கொடுத்து கொண்டிருக்கும் உன்னுடைய எதிரியும் துரோகியும் உன்னை அழித்தே தீர வேண்டும் என்று திட்டம் போட்டு உன்னை காத்திருக்கிறார்கள் பிள்ளையே. வழியில் நீ செல்லும் போதும், வீட்டிற்குள் நீ இருக்கும் போதும், நடமாடும் போதும், படுத்திருக்கும் போதும் என்று அணு அணுவாய் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் பிள்ளையே. உன் எதிரி தொலைவில் இருந்தாலும் உன் துரோகியை அருகில்தானே வைத்திருக்கிறான். உன் எதிரி அங்கிருந்து சொல்லும் வேலையை உன் துரோகி உனக்கு அருகில் இருந்துதானே செய்து கொண்டிருக்கிறான். நான் சொல்வது புரியவில்லையா பிள்ளையே? உன்னுடைய எதிரி தொலைவில் இருக்கிறான், உன் துரோகி உன் அருகில் இருக்கிறான். அவன்தான் கைப்பிள்ளையாக வலது கையாக இருந்து உன்னுடைய எதிரிக்கு வேலைகள் செய்து கொண்டிருக்கிறான் பிள்ளையே. உன்னை பார்க்கும்போது அவன் பார்வை ஒரு விதமாக இருக்கும்.
நீயே பல தடவை நினைத்திருக்கிறாய், இவன் பார்வை ஏன் இப்படி இருக்கிறது, இவனை பார்த்தாலே என் மனதிற்குள் என்னவோ மாதிரி இருக்கிறதே என்று பல முறை நீ நினைத்திருக்கிறாய். அவன் பார்வை அப்படிப்பட்டது. பார்வையால் விழுங்குவது போல பார்ப்பான் அவன். அவனை பார்த்தாலே உனக்கு அடிவயிற்றில் ஒரு குழப்பம் வரும், அடிவயிற்றில் ஒரு கலக்கம் வரும். அப்படி அவனை பார்க்கும்போது உன் ஆழ்மனம் சொல்லும், இவன் சரியில்லை என்று. நீ நினைத்தது சரிதான் பிள்ளையே. அவன்தான் அவனுடைய கையாள். உன் எதிரிக்கு கையாளாக இருந்து உன் வீட்டிற்கு அருகில் இருந்து உனக்கு அத்தனை வேலைகளையும் இரவில் நீ வீட்டிற்குள் இருக்கும் போது அவன் செய்து வரும் காரியங்கள் ஒன்று அல்ல, இரண்டு அல்ல, பலது பிள்ளையே. பல காரியங்களை உன் வீட்டிற்கு வெளியே அவன் செய்திருக்கிறான் தங்கமே. ஆனால் அவன் வீட்டிற்குள் எப்படி இருக்கும் தெரியுமா? அவன் குடும்பத்திற்குள் எப்படி இருக்கும் தெரியுமா? அவன் குடும்பத்தினர் நரக வாழ்க்கையை இவனுடன் அனுபவித்து வருகிறார்கள். சந்தோஷமான வாழ்க்கையை அவனால் அவர்களுக்கு கொடுக்க முடியாது. ஏனென்றால் அவன் எண்ணம் முழுவதும் தீய சக்தி நிறைந்திருக்கிறது. அந்த வீட்டிற்குள் ஒருவரேனும் நிம்மதியாக உறங்க மாட்டார்கள், உறங்கவும் மாட்டார்கள், அருந்தவும் மாட்டார்கள், சிரிக்கவும் மாட்டார்கள் என்று அவர்களுக்குள் நிம்மதியின்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் பிள்ளையே. எப்போதும் உன் செவிகளுக்கு சண்டையின் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும் அவனின் வீட்டில். இத்தனை நடந்தாலும் திருந்தாத ஜென்மம் அவன். இன்னும் அந்த எதிரிக்கு கையாளாக இருந்து உனக்கு துரோகியாக மாறியிருக்கிறான் பிள்ளையே. இவர்கள் எல்லாம் தெய்வம் இருப்பதையே மறந்து நடந்து கொண்டிருக்கிறார்கள். தெய்வம் என்று ஒன்று பார்த்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்து அடுத்தவனின் குடும்பத்தை அழித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் பிள்ளையே. இப்படிப்பட்டவர்களைத்தான் உனக்கு நான் காட்டிக் கொண்டிருக்கிறேன் என்பதை மறந்து உன் வீட்டிற்குள் என்னென்னலாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்தும் நீ ஏன் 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 என்ற கேள்வியை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டிருப்பது என் ஆத்திரத்தை தூண்டிவிட்டுக் கொண்டிருக்கிறது பிள்ளையே. எல்லாம் தெரியும், ஆனால் ஒன்றும் தெரியாது உனக்கு. நீ இப்படி இருக்கக்கூடாது என்றுதான் அனுதினமும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். ஆனாலும் புரியாத புதிராக கேள்விகளை கேட்டுக்கொண்டு பதிலை தேடிக்கொண்டே இருக்கிறாயே பிள்ளையே. அனைத்தும் தெரியுமல்லவா? தெரிந்தும் நீ இப்படி இருக்கலாமா? இப்படியே நீ இருந்தால் உன் எதிரி என்னும் எண்ணம்தான் ஈடேறும் என்பதை தெரிந்து கொள். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகளை எல்லாம் வைத்துவிட்டு இப்போது நான் சொல்வதை கேள். உன் குரலை நீ இழக்க வேண்டும் என்று அவன் திட்டம் போட்டுவிட்டான்.
வாய்விட்டு எந்த தெய்வத்திடமும் நீ கூறக்கூடாது, உன்னுடைய வருத்தத்தை சொல்லக்கூடாது, இவன் செய்யும் காரியத்தை தெரிவிக்க கூடாது என்று தெய்வத்திடம் நீ பேசக்கூடாது என்ற ஒரே நோக்கத்தில் உன் குரலை நீ இழக்க வேண்டும் என்று அவன் திட்டம் போட்டு காரியத்தை நகர்த்தி விட்டான் பிள்ளையே. உன் தொண்டையில் பிரச்சனைகள் வர வேண்டும், உன் குரலை நீ இழக்க வேண்டும் என்பது அவனுடைய இலக்காக வைத்திருக்கிறான் என் அன்பு பிள்ளையே. அதைத்தான் இப்போது உன்னிடத்தில் சொல்ல வந்தேன், கவனமாக கேளின் பிள்ளையே. உன் தொண்டையில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் வந்தால் உடனடியாக சிறிது நீரை எடுத்து அதில் கல்லுப்பை போட்டு சற்று மஞ்சளையும் போட்டு உன்னுடைய பூஜை அறையில் வைத்து பூஜைகள் முடிந்த பிறகு அதை எடுத்து பருகு. அடுத்து நீ செய்ய வேண்டியது உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று பரிசோதனைகளும் செய்து கொள். நீ எப்போதும் ஜாக்கிரதையாக இருந்தால் மட்டும்தான் இவனுக்கு முன்னால் வாழ முடியும் என்பதை தெரிந்து கொள். என் அன்பு பிள்ளையே, உன் கைகளில் ஒப்படைக்க காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்கள் செய்து உன் எதிரியையும் அழித்துவிடு. உன் அருகில் இருந்து உன்னை அழிய வைத்துக் கொண்டிருக்கும் உன் துரோகியையும் அழித்துவிடு. ஓம் சக்தி. நன்றி.